Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி சட்டசபை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சுபாஷ் என்பவரை கட்சி தலைமை வேட்பாளராக அறிவித்துள்ளது. அதனடித்து நேற்று வேட்பாளர் சுபாஷ் சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோயிலில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டு மாற்றத்தை விரும்பும் மக்கள் மாநாடு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் பொதுமக்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கி ஆதரவு திரட்டினார். பின்னர் சுபாஷ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அமைய உள்ளதால் சீர்காழி அரசு மருத்துவமனையை மாவட்ட மருத்துவமனையாக வேண்டும். சீர்காழி சட்டசபை தொகுதியிலுள்ள திருவாலி, பெருந்தோட்டம் ஏரிகளை தூர்வாரி சுற்றுலா மையமாக மேம்படுத்த திட்டமிட்டுள்ளோம். 2026 தேர்தலில் மக்களுடன் 23 கூட்டணி வைத்துள்ளோம். தீமைக்கு மாற்று தீமை கிடையாது. டாஸ்டாக் கடைகளை திறக்கக்கூடாது என்று கூறுகிறோம். எங்களுடன் யார் கூட்டணி அமைக்க வருவார்கள்? திராவிட கட்சிகள் கரைபடியாத கட்சிகள் கிடையாது. மாற்று அரசியல் என்று சொல்லும்போது ஆண்ட கட்சிகளுடன் எப்படி கூட்டணி வைக்க முடியும்? மாற்றத்தை விரும்பும் மக்கள் மாநாடு துண்டு பிரசுரங்களை மக்களிடம் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தி விவசாயி சின்னத்தில் வாக்களிக்க மக்களிடம் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளோம் என்றார்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சுபாஷ். நாம் தமிழ் கட்சியினுடைய சீர்காழி சட்டமன்ற தொகுதியினுடைய 2026இல் அண்ணன் சீமானால் சீர்காழி மண்ணுக்கு, சீர்காழி மண்ணியைச் சார்ந்த நான் 28 வயது இளம் வேட்பாளராக நாம் தமிழ் கட்சியில் விவசாய சின்னத்தில் போட்டியிட இருக்கிறேன். இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் உழைக்க காத்திருக்கிறேன். பிறக்க ஆரூர் தரிசிக்கத்தில்லை உறக்க அண்ணாமலை இது மூன்றும் ஒருங்கே ஊரிடத்தில் தருவது முத்தி வெண்காடுன்னு பண்ணிய திருஞான சம்பந்தர் பிறந்த அதே இடத்துல சீர்காழி மண்ணில் நின்றுட்டு மக்களின் மாநாட்டுக்கான அந்த துண்டறிக்கையை படிச்சுட்டு இங்கே மக்களுக்கு உள்ள சீர்காழி நகரம் முழுவதும் கொடுக்க இருக்கிறோம். இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உழைக்க காத்திருக்கிறோம். சீர்காழி வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வந்து அமைய இருக்குன்னு சொல்கிறாங்கண்ணே. அப்போ நம்ம சீர்காழி மண்ணை வந்து மாவட்ட தலைமை மருத்துவமனையாக சீர்காழியை வந்து மாற்றணுண்ணே. அப்படிங்கிற சீர்காழி வந்து இருக்கிற மருத்துவமனையை வந்து நம்ம சீர்காழியில் வந்து மாவட்ட மருத்துவமனையாக மாற்றுறதுக்காக நிற்கிறோன்னா, அது மட்டும் இல்லாமல் அந்த திருவாலி ஏரி, பெருந்தோட்ட ஏரி போன்ற நீர் ஆதாரங்களை தூர்வாரி சுற்றுலாத்தலமாக மாற்றி மறுபடியும் அதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற உயரிய நோக்கில் நிற்கிறேன்.
மருத்துவமனை வந்ததுன்னா சீர்காழியில் வர வைக்கணும். சுற்றுலாத்தலம்
நாங்கள் போராடி பெற்று தருவோம். மக்கள் முதலமைச்சர் எங்களுக்கு செய்யலைன்னா நாங்கள் போராடி பெற்று தருவோம். எண்ணற்ற உரிமைகளை நாங்கள் போராடி தான் பெற்றுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் மக்களோட கூட்டணி வச்சுருக்கோம். 234 தொகுதியிலையும் மக்களோட கூட்டணி வச்சுருக்கோம்.
இல்லை, ஒரு தீமைக்கு மாற்று ஒரு தீமையாக இருக்க முடியாது. ஒரு தீமைக்கு மாற்று நன்மையாக தான் இருக்க முடியும். இந்த டாஸ்மார்க்கில் எவ்வளோ பேர் பாதிக்கிறாங்க உங்களுக்கு தெரியாது இல்லை. இந்த டாஸ்மார்க் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், நாங்கள் சொல்கிறோம். எங்களோட யார் கூட்டணிக்கு வருவாங்க? பனங்கல் தென்னங்கல் திறக்கணும்னு சொல்கிறோம். எங்களோட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்கல்ல. அதுதான்.
அதான் இது வந்து ஒரு மற்றொரு அரசியல் கட்சி இல்லை. இப்போ நீங்கள் கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்சா என்ன அப்படின்னு கேட்க வரீங்க. அதுக்கு வந்து இன்னும் இரு பெரு கட்சியுமே இங்கே திராவிட ஊழல் என்கின்ற பேரில் இருக்குது. இது எந்த கட்சியுமே ஒருத்தவங்க ஊழல் செய்ய முடியாத கரைபடியாத கரங்கள் என்று எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் நேர்மையாக அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உழைக்கணும் அப்படின்னு ஒரு படித்த பிள்ளைகளாக, கற்றறிந்த பிள்ளைகளாக நிற்கிறோம். நாங்கள் போய் திரும்பி அதை ஊழல்வாதிகளோடு எப்படி கூட்டணி வைக்க முடியும்? ஒரு மாற்று அரசியல்னு சொல்லும் போது ஒரு மற்றொரு அரசியல் கட்சியாக இல்லாமல் மாற்று அரசியலாக நிற்கும் போது எப்படி அதே ஆண்ட கட்சிகளை எப்படி நம்ம கூட்டணி வைக்க முடியும்? இதான் நான் மதுக்கடைகளை கொடுத்து எண்ணற்ற தாய்மார்களுடைய தாலியை அறுக்கக்கூடிய அந்த கட்சிகளோடு நாங்கள் ஒரு மாற்று அரசியல் முன்வைக்கிறோம். நாங்கள் எப்படி நம்ம கூட்டணி நிற்க முடியும்? இந்த மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு இருக்குல்லண்ணே, இந்த துண்டறிக்கை வந்து மக்கள் மத்தியில் கொடுத்து இந்த சீர்காழி சட்டநாதர் ஆலயத்திலேருந்து எங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குறோண்ணே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.